அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to R S couple world. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா cake baking video, detailed video கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? இப்போ வந்து ஈவெண்ட்ஸ்க்கெலாம் கேக் கட் பண்ணுறது வந்து ஒரு ஃபேஷனாகவே ஆகிடுச்சு. ஸோ வந்து உங்கள் ஈவெண்ட்ஸ்க்கு நம்ம கேக்கை புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆர்எஸ் கேக் வேர்ல்டுன்ற பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன் பயோவில். ஸோ அதை வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். அண்ட் then ஒரு சில கமெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவில் ரிப்ளை பண்ணிடலான்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீ கேக் தானே செய்கிற, மாவு க்ரீம் இருந்தால் கேக் வரப்போகுது அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுறீங்க. ஈஸியாலாம் எந்த வேலையும் பண்ண முடியாதுங்க. அந்த வேலையில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும் அதோட அப் அண்ட் டவுன்ஸு. எந்த வேலையாக இருந்தாலும் சீப்பு கிடையாது. அதில் வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அதோட வந்து என்ன ரிஸ்க் இருக்குதுன்னு தெரியும். பீட் பண்ணுறதுலேருந்து அதை க்ரீம் ஃப்ராஸ்டிங் பண்ணுற வரைக்கும் அதில் ரிஸ்க்கு தான். ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் நம்ம நினைக்கிற அவுட்புட் அங்கே வராது. ஸோ எந்த ஹோம் பேக்கரையும் ஹர்ட் பண்ணாதீங்க. எனக்கு பர்சனலாக ஹர்ட் ஆச்சு. ஸோ அதை தான் இது இந்த இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து கரெக்டாக தப்பான்னு தெரியல. கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக கம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆர்எஸ் கேக் வேர்ல்டில் cup cake, brownie, dream cake, plum cake எல்லா ஆர்டர்ஸும் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ப்ரௌனிஸ் வந்து ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம வீடியோவை இதான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணுன்னா பயோவில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு வர கஸ்டமர் ஃபஸ்ட்டு அஞ்சு பேருக்கு ஒன் கேஜி கேக் ஆர்டர் பண்ணாங்க அப்படின்னா ஆஃப் கேஜி வந்து நம்ம ஃப்ரீயாக தரப்போகிறோம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அஞ்சு பேர் தான். ஸோ சீக்கிரம் வந்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து என்ன ஃப்ளேவரில் கேக் வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக நான் வீடியோ போடுவேன். இந்த வீடியோவில் எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் வந்து கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. ஸோ எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கிவ் அவேல நம்மளால் முடிஞ்ச கிஃப்ட்டை நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கிவ் அவே வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். Thanks for வாட்சிங்.